SSC கான்ஸ்டபிள் செயல் அலுவலர் டெல்லி காவல்துறை தேர்வு 2025 விரைவுச் சுருக்கம். விவரம் தகவல் நிறுவனத்தின் பெயர் ஊழியர் தேர்வு ஆணையம் SSC. பதவியின் பெயர் கான்ஸ்டபிள் செயல் அலுவலர் ஆண் மற்றும் பெண் டெல்லி காவல்துறை. மொத்த காலி இடங்கள் 75 65. விண்ணப்பிக்கும் முறை ஆன்லைன். விண்ணப்பம் தொடங்கும் நாள் 22/09/2025. கடைசி தேதி 31/10/2025. அதிகாரப்பூர்வ இணையதளம் சந்தேகஸ்மெலி SSCU கோவுதின். தகுதி மற்றும் சம்பளம். கல்வித் தகுதி அங்கீகரிக்கப்பட்ட வாரியத்தில் இருந்து 10-2 மேல்நிலைப் பள்ளி தேர்ச்சி அக்டோபர் 21, 2025 அன்றுள்ளபடி. வயது வரம்பு ஜூலை 1, 2025 அன்றுள்ளபடி 18 முதல் 25 வரை வயதுக்குள் இருக்க வேண்டும். சம்பள விகிதம் பே LEVEL 3 ரூபாய் 21,700 ரூபாய் 69 100 குரூப் சி. வயது வரம்பு தளர்வு SCக்கு 5 ஆண்டுகள் க்கு 3 ஆண்டுகள் மற்றும் PWBD முன்னாள் இராணுவ வீரர்களுக்கு அரசு விதிகளின்படி தளர்வுகள் உண்டு. தேர்வு முறை மற்றும் கட்டணம். தேர்வு முறை கணினி அடிப்படையிலான தேர்வு கம்ப்யூட்டர் பேஸ்ட் எக்ஸாமினேஷன். உடல் திறன் மற்றும் அளவீட்டுத் தேர்வு பே மெட்ரிக்டின். மருத்துவ பரிசோதனை மெடிக்கல் எக்ஸாமினேஷன். விண்ணப்ப கட்டணம் SC send முன்னாள் இராணுவ வீரர்கள் பெண் விண்ணப்பதாரர்களுக்கு கட்டணம் இல்லை நில். மற்ற விண்ணப்பதாரர்களுக்கு ரூபாய் 100. கட்டணம் செலுத்தும் முறை ஆன்லைன். தமிழ்நாட்டில் தேர்வு மையங்கள் சென்னை, கோயம்புத்தூர், மதுரை, சேலம், திருச்சிராப்பள்ளி, வேலூர், புதுச்சேரி. காலி பணியிடங்களின் விவரம். பதவி வகை காலியிடங்கள் எண்ணிக்கை. கான்ஸ்டபிள் செயல் அலுவலர் ஆண் 4408. கான்ஸ்டபிள் செயல் அலுவலர் ஆண் முன்னாள் இராணுவ வீரர்கள் மற்றவர்கள் 28 5. கான்ஸ்டபிள் செயல் அலுவலர் ஆண் முன்னாள் இராணுவ வீரர்கள் கமாண்டோ 37 6. கான்ஸ்டபிள் செயல் அலுவலர் பெண் 24 96. மொத்தம் 75 65.